ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. இயேசு ஜீவிக்கிறா, இயேசு வாழ்கிறா, இயேசு ஜீவிக்கிறா. இயேசுவால் எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். சொல்லுங்க. மார்த்தா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பா. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? கல்லறை 4 நாள் நாற்றம், ஆனா அந்த நாற்றம் நறுமணமாய் மாறுகிறது. எதனால்? நீ விசுவாசித்தால். சொல்லுங்க, நீ விசுவாசித்தால், நீ விசுவாசித்தால் நாற்றம் நறுமணமாய் மாறும். சொல்லுங்க, நாற்றம் நறுமணமாய் மாறும். விசுவாசம் தான் இன்றைக்கு வேண்டும். மார்த்தா சொல்லுங்க, ஐயோ நாருமே என்று. ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசி, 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 நீ விசுவாசி.
விசுவாசி, நீ விசுவாசி, விசுவாசி, நீ விசுவாசி.
சொல்லுங்க, விசுவாசி, நீ விசுவாசி. நாற்றம் நறுமணமாய் மாறுமா? Thank you Lord. விசுவாசத்தின் அடையாளமாகத்தான் நாம் ஆண்டவரை உயர்த்தி கொண்டிருக்கிறோம். ஆமென் சொல்லுங்க. அன்றைக்கு 3 நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராய் வந்தன. யோசபாத் மன்னன் அவன் சொல்லுகிறான், கர்த்தாவே, இந்த ஏராளமான கூட்டத்துக்கு எதிராய் நாங்கள் நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, ஆனா எங்கள் கண்கள் உம்மையே நோக்குகின்றன. எங்கள் கண்கள், சொல்லுங்க, எங்கள் கண்கள் உம்மையே நோக்குகின்றன. வெற்றி கிடைத்ததா? கை தட்டுங்க. வெற்றி கிடைத்ததா?
ஆமென்.
அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்களா? இப்ப அவரை நோக்கி பார்ப்போமா? சில நிமிடங்கள் மீண்டும் ஆராதிக்க போகிறோம். ஏன்? அவரால தான் முடியும். சொல்லுங்க, உங்களுக்கு யாரால தான் உங்களை வாழ வைக்க முடியும்? சொல்லுங்க, யாரால தான் வாழ வைக்க முடியும்? இப்படி காட்டுங்க. ஆமா, அவர் தான் வாழ வைப்பாரு. அந்த யோசபாத் மன்னன் யோசனை இல்லாமே செஞ்சிட்டான். என்ன செஞ்சான்? உம்மை நோக்கி பார்க்கின்றே, உம்மை நினைத்து துதிக்கின்றே, உம்மை நோக்கி பார்க்கின்றே, உம்மை நினைத்து துதிக்கின்றே. ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி பார்க்கின்றே, உம்மை நினைத்து துதிக்கின்றே, உம்மை நோக்கி பார்க்கின்றே, உம்மை நினைத்து துதிக்கின்றே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா
தீரம்.
ஹல்லேலூயா. உம்மை நோக்கி பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா.
Thank you Holy Ghost. Hallelujah, Hallelujah. எல்லாரும் என்ன கவனிங்க. வீட்டில் போய் 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தை வாசிங்க. வாசிப்பீங்களா? பிரச்சனையின் மத்தியில யோசபாத் கவனிங்க, அந்த 13ஆம் வசனத்துல அந்த வாசி மகனே, யூதா
யூதா கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண்ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள்.
அவர் கைதட்டு. பிரச்சனை பயங்கரம். சொல்லுங்க, பிரச்சனை பயங்கரம். சொல்லுங்க என்னோட கூட, பிரச்சனை பயங்கரம்.
பிரச்சனை பயங்கரம்.
3 நாடு
மூணு நாடு
விரட்டுது இவனை. இப்போ எழுதப்பட்டிருக்கு, குழந்தைகளோடும், சொல்லுங்க, குழந்தைகளோடும்
குழந்தைகளோடு.
குழந்தைகளோடும் பெண்களோடும்.
பெண்களோடும் கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். ஆமென்.
ஆமென்.
கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். வேற வழி இல்லப்பா, வேற வழி இல்லப்பா. 3 நாடு விரட்டுது, பலன் இல்லப்பா, எங்களுக்கு பலன் இல்லை, உங்களை பார்த்து நிற்கிறோம். யூதா கோத்திரத்தார் அனைவரும் தங்கள் மனைவிகளோடும் பிள்ளைகளோடும் குடும்பம் குடும்பமா கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள் ஐயா. கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள் ஐயா. இன்றைக்கு நாம் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறோம். கைதட்டுங்க.
ஆமென்.
கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறோம். வேற வழி இல்லை. என் கணவன் மனம் திரும்ப வேற வழி இல்லை. என் நாட்டுக்கு சேமத்துக்கு வேற வழி இல்லை. கர்த்தருடைய சித்தப்படி நடக்கணும்னா நம்ம அவர் முன்னாடி நிற்க தேவை. வேற வழி இல்லை. தேசம் வாழ வேற வழி இல்லை. கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். ஏன் நின்னாங்க? அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, இவரால முடியும், இவரால முடியும், இவரால முடியும்.
கர்த்தர் அவர்களை அங்கீகரித்தார். ஆமென். என்ன நடக்கிறது? 20 அப்பொழுது
சபையின் நடுவில் இருக்கிற மத்தனியாவின் குமாரனாகிய ஏயேலின் மகனாய் பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் யகாசியேல் என்னும் ஆசாப்பின் புத்திரரில் ஒருவனான
ஏதோ புத்திரன் யாகாசியேல் தான் கதை முடிஞ்சிடும். கஜா புஜான்னு வருது. சரி, யாகாசியேல் சொல்லுங்க, சொல்லுங்க. யாகாசியேல், யாகாசியேல், அவன் மேல கர்த்தருடைய ஆவி இறங்கிட்டு.
யாகாசியேல்.
கை தட்டுங்க, இறங்கிட்டு.
இறங்கிட்டு.
எல்லாம் கை தட்டுங்க. இறங்குது பாருங்க, மழை போல இறங்கிட்டு.
இறங்கிட்டு. இறங்கிட்டு.
கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கிட்டு.
இறங்கிட்டு.
சொல்லுங்க, இறங்கிட்டு, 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 இறங்கிட்டு,
இறங்கிட்டு. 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 இறங்கிட்டு.
இறங்கிட்டு.
ஏயா இறங்கிட்டு? அவர்கள் கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள்.